Welcome to என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
ஹலோ மக்களே, welcome to Bigg Boss day seventy two review. Jacqueline versus Rayan, இவங்க ரெண்டு பேரில் யார் பண்ணது தப்பு? அண்ட் Jeffreyகு RED CARD கொடுப்பாங்களா மாட்டாங்களா? Soundarya திருந்தவே மாட்டாங்களா? இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் நமக்கு இருக்குது. அதெல்லாம் இந்த எபிசோட்ல ஒரு போய் பார்த்துலாம், வாங்க போகலாம். எபிசோட் ஸ்டார்டிங்கில் கிச்சன் டீமுக்கும் ஹவுஸ்மேட்ஸ்க்கும் ஒரு சின்ன உரசல் போயிட்டு இருக்கு. என்னன்னா அவங்க வந்து சுகர்லாம் ரொம்ப லிமிட் பண்ணுறாங்க அண்ட் ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்ற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க ஹவுஸ்மேட்ஸ். ஸோ அந்த இடத்துல ஜாக்லின் என்ன ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்கன்னா, நாங்கள் லாஸ்ட் வீக் இந்த மாதிரி தான் இருந்துச்சு, பட் அப்போ என்ன பண்ணோம்னா யார் யார் கேட்டாங்களோ எல்லாருக்குமே கொடுத்துட்டு இருந்தோம். தீபக் நான் கேட்டார், அவருக்குமே எக்ஸ்ட்ரா கொடுத்தோம். அண்ட் ரயானுமே வந்து ரொம்ப காமெடியாக கேட்டான், அந்த மாதிரி எனக்கும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்ற மாதிரி நானும் அதை கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் ஜாக்லின் சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே தான் ரயான் இன்டரப்ட் ஆகுறாரு. இன்டரப்டாக என்ன சொல்கிறாருன்னா, எங்க நான் வந்து கேட்டேன் இல்லைன்னு சொல்லல, பட் என்னோட ரீசன் என்னன்னு நீங்கள் தெளிவாக சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. யாருக்குமே ஒன்றும் புரியல. என்னன்னா தீபக்கு ஃப்ளூயிட்ஸாக போயிட்டு இருக்கு, ஸோ அதனால சுகர் கேட்டாருன்ற மாதிரி சொன்ன ஜாக்லின் ரயானுக்கும் அதே இன்சிடென்ட்ன்ற அவர் மென்ஷன் பண்ணதை சொல்ல மறந்துட்டாங்க. அதை தான் ரயான் வந்து சொல்கிறாரு, நீங்கள் வந்து எனக்கும் ஃப்ளூயிட்ஸ் இருக்குன்னு நாங்கள் கொடுங்கன்னு தான் கேட்டேன், பட் நீங்கள் அதை வந்து இப்போ வரைக்குமே ஒரு காமெடியாகவே பார்த்துட்டு இருக்கீங்க, அதுதான் நான் சொல்ல வரேன்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ணி அது ஒரு பெரிய சண்டையாக மாறுது அந்த இடத்துல. இது ஜாக்லின் மேலே தான் தப்புன்னு சொல்லணும். Because Jacqueline வந்து தீபக் பற்றி சொன்னது வந்து ரொம்ப சென்சிட்டிவாக சொன்னாங்க. அண்ட் ரயான் பற்றி சொல்கிறப்ப ஒரு மாதிரி காமெடியாகவே சொல்லிட்டாங்க. அது ரயானுக்கு பிடிக்கல. ஸோ அதுதான் வந்து அங்கே ஒரு பெரிய கான்ட்ரவர்சியாக மாறுச்சு. ரயான் என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து எனக்கு ஃப்ளூயிட்ஸாக போச்சுன்றதை கொஞ்சம் கூட சீரியஸாகவே சொல்லலை அப்படின்னு சொல்கிறாரு. பட் அந்த பக்கம் ஜாக்லின் இல்லை நான் சொன்னேன் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் நமக்கு டிவியில் காமிச்ச வரைக்கும் ஜாக்லின் அப்படி சொல்லலை. நெக்ஸ்ட் வீக்லி டாஸ்க் ஒன்று வைக்கிறாங்க. அது ஆஸ் யூஷுவல் நம்ம பழைய சீசன்லாம் பார்த்தது தான். பிரிக்ஸ் ஒரு இடத்துலேருந்து வந்துட்டே இருக்கும். அதை கலெக்ட் பண்ணிட்டு போய் ஒரு கோட்டை ஒன்று கட்டணும். அது கட்டுறப்போ நிறைய ஹவுஸ்மேட்ஸ் வந்து அதை திருடிட்டு போவாங்க, கலைச்சி விடுவாங்க, நிறைய பண்ணிகிட்டே இருப்பாங்க. But end of the day யார் அதிகமாக அந்த கோட்டை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கட்டி முடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர்ன்ற மாதிரி டீம் வைஸ் ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த டைம் வந்து ஃபைவ் டீம்ஸ் இருக்கும். அதில் வந்து த்ரீ டீம்ஸ்க்கு வந்து த்ரீ மெம்பர்ஸ் அண்ட் டூ டீம்ஸ்க்கு டூ மெம்பர்ஸ். பேசிக்காக இங்கே ஃபால்ட்டாக தான் இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு ஃபிசிக்கல் டாஸ்க். அதில் வந்து ரெண்டு பேர் இருக்கவங்க எப்படி மூணு பேர் கூட இருக்க டீம் கூட கம்பீட் பண்ணுவாங்க? அங்கேயே ஒரு ஃபால்ட்டாக தான் இருந்துச்சு. ஸோ நமக்கு ஸ்டார்டிங்லேயே தெரிஞ்சு போச்சு கண்டிப்பாக சண்டை வரப்போகுது அப்படின்னு. அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பெரிய சண்டையும் வந்துச்சு. அண்ட் ராணவுக்கு கை இன்ஜுரியும் ஆயிடுச்சுங்க. அண்ட் அதை பற்றி பின்னாடி பேசுவோம். ராணவ் வந்து யூஸ்வலாகவே அவர் வந்து பேசிக்காக யோசிக்க மாட்டிருக்காரு. அண்ட் எல்லார்கிட்டையும் போய் சஜஷன் கேட்குறாரு. சஜஷன் கேட்டால் பரவாயில்ல, எல்லார்கிட்டையும் போய் மிங்கிள் ஆகிட்டு இருக்காரு. அது வந்து அவரோட கேரக்டரே வந்து கொஞ்சம் டவுன் பண்ணுற மாதிரி தான் தெரியுது. அது ஒரு பிரில்லியண்டான பிளான் அவர் நினச்சிட்டு இருக்காரு என்னன்னு நமக்கு தெரியல. பட் அவரை பார்க்குறப்போ அவருக்கு ஒன்றுமே யோசிக்கவே தெரியாது போல இருக்கேன்ற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. அந்த பிரிக்ஸ் எடுக்கிறப்போ ஒரு சுற்றி பாக்ஸ் ஒன்று போட்டிருக்காங்க ரெட் லைனில். அந்த ரெட் லைன்குள்ளார யாரும் போகக்கூடாதுன்ற மாதிரி சொன்னாங்க. பட் ஃபர்ஸ்ட் பஸ் அடிச்சோடனே எல்லாருமே உள்ளார போய் தூந்த எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கேயே ஒரு பெரிய ரூல் பிரேக் நடந்துச்சு. முத்துக்குமரன் அண்ட் தீபக் இவங்க ஒரு டீம், மஞ்சரி அண்ட் ராணவ் ஒரு டீம். ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் வந்து ரெண்டு ரெண்டு பேராக ஸ்ப்ளிட் ஆயிருக்காங்க இந்த ரெண்டு டீம்ஸ். அண்ட் மற்ற மூணு டீம்ஸில் வந்து விஷால், அருண், Soundarya ஒரு டீமாக இருக்காங்க. Next Rayan, Ranjith and Jacqueline ஒரு டீமாக இருக்காங்க. அண்ட் ஃபைனலாக பவித்ரா, அன்ஷிதா அண்ட் ஜெஃப்ரி இவங்க ஒரு டீமாக இருக்காங்க. ஸோ டோட்டலாக ஃபைவ் டீம்ஸ். இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது ராணவ் தான். ஸோ அவர் டக் டக்குன்னு பிரிக்ஸ்லாம் எடுத்து வந்து மஞ்சரிட்ட கொடுக்குறாங்க. அண்ட் மஞ்சரி எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு இடத்துல சேஃபாக ஒரு மாதிரி ஹோல்ட் பண்ணி ஹக் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. அங்கே வந்து ரொம்பவே ஒரு மாதிரி அன்ஃபேராக விளையாட மாதிரி தான் தெரிஞ்சிச்சு ரஞ்சித் ஜெஃப்ரிலாம். Because அங்கே நிறைய பேர் கலெக்ட் பண்ணிட்டு போய் வைக்கிறாங்க. பட் அவங்க ரெண்டு பேர் மஞ்சரி தான் வீக்காக இருப்பாங்கன்னு தெரிஞ்சு அவங்க கிட்ட போயிட்டு பிரிக்ஸ் எல்லாம் பிடிங்கி பிடிங்கி போயிட்டே இருக்காங்க. மஞ்சரி வீக் இல்லை ஓகே தான், பட் இருந்தாலுமே அங்கே ஒரு உமனை வந்து போயிட்டு அப்படி பிடிச்சி இழுத்துட்டு போகிறது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப அன்ஃபேராக தான் தெரிஞ்சிச்சு. அண்ட் இது எல்லா சீசனும் கண்டினியூ ஆகுது. அண்ட் இதுக்கு ஒரு எண்டே கிடையாதுங்க. மென் அண்ட் உமன் வந்து ஈக்குவல் தான். பட் நம்ம இந்த இடத்துல என்ன சொல்கிறோம்னா கம்பேரிட்டிவாக இவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ வந்து ரெண்டு பேர் வந்து ஒருத்தர்கிட்ட வந்து பிடுங்கிட்டு போகிறது வந்து பார்க்கவே நல்லாவும் இல்லை. அதே போயிட்டு ராணவ கிட்ட பண்ணலாம், தீபக் கிட்ட பண்ணலாம், பட் அவங்க கிட்டலாம் அவங்க பண்ணவே இல்லை. கரெக்டாக டார்கெட் பண்ணி மஞ்சரி வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அண்ட் பார்க்குறப்ப நமக்கு ஒரு மாதிரி பிடிக்கவும் இல்லை இந்த கேமே. ஸோ மஞ்சரி கிட்ட வந்து நிறைய பிரிக்ஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க. அதில் வந்து டென்ஷன் ஆயிடுறாரு ராணவ். வந்து என்ன பண்ணுறாருன்னா யார் வாங்கினது யார் வாங்கினதுன்னு சொல்லிட்டு அவர் மாதிரி ஒரு ரஃபாக போயிட்டு ஜெஃப்ரி கிட்ட போறாரு. ஜெஃப்ரிக்கு சப்போர்ட்டாக அருண் வந்து அவர் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அண்ட் பிடிச்சது மட்டும் இல்லாமல் என்ன சொல்றாருன்னா, இவன் அடிக்க வரான், அதுக்கப்புறம் வேற நானும் அடிச்சிருவேன் நானும் அடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இது வேற எங்கேயோ போகுது வாங்க தடுங்க அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் கத்திட்டு இருக்காரு. அண்ட் என்ன சொல்றாருன்னா, அவன் அடிக்க தான் வந்தான், நான் தான் போய் தடுத்து நிறுத்தினேன் ஜெஃப்ரி கிட்ட இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு அருண். ராணவ் ஜெஃப்ரி கிட்ட பிரிக்க வாங்க தான் போனாரா இல்லை அடிக்க போனாரான்றதா நமக்கு செகண்டரி. பட் அவர் இன்னும் நடந்து அவர்கிட்ட போய் ரீச்சே ஆகல. அதுக்கு முன்னாடி அருணே ஒரு ப்ரீஜட்ஜ் பண்ணிக்கிட்டு அவர் அடிக்க தான் வந்தார் அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் ஒரு பக்கம் ஒரு நரேட்டிவ் செட் பண்றாரு. அண்ட் அவர் ஒரு பக்கம் ரெண்டு பேர் சேர்ந்து ஹோல்ட் பண்ணிக்கிட்டாங்க. இந்த பக்கம் பிரிக்ஸ் எடுத்துட்டு போனாங்க. அது ஒரு மாதிரி போயிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் ரொம்ப ரஃபாக தான் போயிட்டு இருந்துச்சு. வீட்டில் எல்லாரும் உட்காந்து பார்க்க முடியல, அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. Because ஒரு மாதிரி அப் அண்ட் டவுனாக பிபி ரைஸ் ஆகிட்டு தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு மாதிரி வைலண்ட்டாகவும் போயிட்டு இருந்துச்சு இந்த கேம். அந்த வைலன்ஸ் எங்கே போய் முடிஞ்சிச்சுன்னா, ஜெஃப்ரி ராணாவை பிடிச்சி இழுத்து கீழே தள்ளி அவரோட ஷோல்டர் வந்து இன்ஜுரி ஆகி லிகமெண்ட் டேர் ஆயிடுச்சு. அண்ட் த்ரீ வீக்ஸ் அவர் வந்து கம்ப்ளீட் ரெஸ்ட்ல இருக்குன்ற மாதிரி டாக்டர் அட்வைஸ் பண்ணிட்டாரு. ஸோ இவ்வளோ பெரிய இன்சிடென்ட் ஆயிருக்கு. அண்ட் இதில் என்ன ஒரு ஹைலைட்டான விஷயம்னா, ஜெஃப்ரி, Soundarya, அன்ஷிதா இவங்கெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க வெளியில உட்காந்து. என்னன்னா அவன் வந்து நடிச்சிட்டு இருக்கான் நடிச்சிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரிலாம். எங்க வழியில ஒரு பக்கம் அழுந்துட்டு இருக்காரு அண்ட் அப்படி துடிச்சிட்டு இருக்காரு. அதை பார்த்து கூட அவங்களுக்குலாம் தெரியல. அண்ட் உங்களுக்கு அப்படி தோணாலுமே அதை மனசுக்குள்ள வச்சிருந்துருக்கலாம். அதை வெளியே வேற சொல்லி அவங்க இருக்க இமேஜை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிக்கிட்டாங்க. அதுவும் பவித்ரா, அன்ஷிதா, ஜெஃப்ரி எல்லாமே கூட சாரி கேட்டாங்க. பட் Soundarya கடைசி வரைக்கும் சொல்லிட்டே இருக்காங்க, எனக்கு அவன் நடிச்ச மாதிரி தான் தெரியுது, நடிச்ச மாதிரி தான் தெரியுது, அண்ட் அது அவன் மேலே தான் தப்பு, ராணவ பண்ணதான் தப்பு, ராணவ பண்ணதான் தப்புன்னு சொல்லிட்டே இருக்காங்க. எனக்கு ஒன்றுமே புரியல Soundarya என்ன நினைப்புல இருக்காங்கன்னு. Because ஒரு டாஸ்க்ல அவர் ஏதோ கேம் பிளே பண்ணாரு, அதை வச்சு அவரோட கேரக்டர் டிசைட் பண்ணிடுறதா அப்படிலாம் பார்த்தா நீங்கள் கூட தான் ஒன்று ஒன்று எல்லாருமே ஒன்று பண்ணிட்டு இருந்தீங்க. பட் ஸோ உங்கள் கேரக்டர் ஜட்ஜ் பண்ணி நீங்கள் இப்படி தான் டிசைட் பண்ணி உங்களுக்கு ஒரு ஃப்ரேம் குத்தி நீங்கள் பண்ணுற எல்லாமே ஒரு மாதிரி நெகட்டிவ் எடுத்துகிட்டு போனால் எப்படி இருக்கும்? ஸோ அதை அவங்க ரியலைஸே பண்ண மாட்டிருக்காங்க. லிகமெண்ட் டேர் ஆகிட்டு ஒரு பெரிய கட்டு மாதிரி ஒன்று போட்டுட்டும் வந்திருக்காரு. ஸோ அவரோட கேம் அவ்வளோதான் இங்கிட்ட முடிய போதுதான் நினைக்கிறேன். இந்த வீக் மோஸ்ட் ப்ராபப்ளி ஒரு ஹெல்மெட் ஆயிரும் தான் தோணுது. இந்த டென்ஷனில் அருண் என்ன கத்திடுறாருன்னா, நான் இதை தான் ஃபர்ஸ்ட்லேயே சொல்லிட்டு இருக்கேன், கொஞ்சம் பொறுமையாக விளையாடுங்க, தேர்ட்டி மினிட்ஸ்ல எப்பயும் ஒருத்தன் அவுட் அப்படின்னு உடனே அந்த பக்கம் விஜய் விஷால் ஒரு பக்கம் கத்த ஆரம்பிச்சிட்டாரு. அவர் என்னத்துக்கு வந்தாருனே தெரியல.
அவர் அருண் சொன்னால் கரெக்டாக தான் சொன்னார். தேர்ட்டி மினிட்ஸில் ஒருத்தன் அவுட்டுன்றதுல என்ன தப்பு இருக்குன்னு தெரியல. அதை பிடிச்சிக்கிட்டு விஜய் விஷால் எதுக்கு நீ அப்படி சொல்கிற, நீ ஏன் அப்படி சொல்லலாம் அப்படின்னு உடனே இவர் நான் ஏன் சொல்லக்கூடாது, எனக்கு உரிமை இருக்குன்னு சொன்ன அருண் எனக்கு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அருண் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காரு. உடனே விஜய் விஷால் திருப்பி என்ன சொல்கிறாருன்னா, நீ எதுக்குடா இப்போ ஜெஃப்ரியை சொல்கிற அப்படின்றாரு. அவர் ஜெஃப்ரியை மீன் பண்ணி சொல்லலை, பாயிண்ட் அவுட் பண்ணி எதுவுமே சொல்லவே இல்லை. பட் விஜய் விஷாலே ஒரு பாயிண்ட் எடுத்துருந்தா அங்கே நரேட்டிவ் செட் பண்ணுறாரு. பட் அருணுமே ரொம்ப கத்தி விட்டார். பட் இந்த இடத்துல அருண் பேசுனா கரெக்டாக தெரிஞ்சு அண்ட் அருண் கரெக்டாக தான் பேசினார். Because இது வந்து ரொம்ப அடித்தடி மாதிரி தான் போயிட்டு இருக்கு இந்த கேமே. அருணோட நல்ல கேரக்டர் நீங்கள் எக்ஸ்போஸ் ஆச்சு என்னன்னா, ராணவ் கீழே விழுந்த உடனே ஃபர்ஸ்ட் போயிட்டு பார்த்தது வந்து அருண் தான். ஸோ அந்த விஷயத்தில் அருண் வந்து வெரி குட்னு தான் சொல்லணுங்க. கன்ஃபெஷனுக்குள்ளார ராணுவ கூட்டு போனாங்க. அண்ட் அங்கேருந்து ஹாஸ்பிட்டலும் கூட்டு போயிட்டு வந்த மாதிரி சொன்னாங்க. அது அப்புறம் வந்த அப்புறம் ஒரு ஒருத்தராக போய் பார்த்துட்டு வராங்க. அது மெயினாக ஜெஃப்ரி போய் பார்த்துட்டு வந்தாரு, தீபக் அந்த மாதிரி ஒரு ஒருத்தராக போய் எல்லாம் பார்த்துட்டு வராங்க. அண்ட் ஜெஃப்ரி வெளியே என்ன சொல்றாருன்னா, எதுக்கு எல்லாரும் போய் பார்த்துட்டு இருக்கீங்க, அவன் என்ன ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிட்டான் அப்படின்னு மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காரு ஜெஃப்ரி. அப்புறம் நீங்கள் போய் பார்த்தீங்க, இவர் மட்டும் போய் பார்த்துட்டு வருவாராம். பட் மற்றவங்க போய் பார்த்தா இந்த மாதிரி கமெண்ட் ஒன்று பாஸ் பண்ணிட்டு இருப்பாராம். அண்ட் Soundaryaவையும் கலாய்க்கிறாரு, நீ போய் பார்த்துட்டு வா, இதுதான் விசிட்டிங் ஹவர்ஸ் அப்படின்ற மாதிரிலாம் கலாய்ச்சிட்டு இருக்காரு. ம் ஃபைனலாக ஒரு த்ரீ வீக்ஸ் விளையாட முடியாது அண்ட் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணுறாரு. அதை கேப்டன் விஷால் கிட்டையும் சொல்லிடுறாரு பிக் பாஸ். ஸோ அவர் வந்து எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு, இந்த மாதிரி இந்த மாதிரி இன்ஜுரி ஆயிடுச்சு, ஸோ விளையாட முடியாதுன்ற மாதிரிலாம். அன்ஷிதா ரொம்ப ஃபீல் பண்ணி சாரி கேட்டுட்டு இருக்காங்க. அண்ட் ரொம்ப ஃபீல் பண்ணி அழவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஜெஃப்ரி அவரும் ஒரு பக்கம் மன்னிப்பு கேட்டுறாரு. பட் Soundarya மட்டும் கடைசி வரைக்கும் கேட்கவே இல்லை. அவங்க வந்து பிடிச்சபடியாக நின்றுட்டு இருக்காங்க. அவன் பண்ணதான் தப்பு, அதெல்லாம் எதுக்கு போய் சாரி கேட்கணும் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ விஜய் சேதுபதி ஒரு நல்ல ரிப்ளை கொடுப்பார்னு நினைக்கிறேன் Soundaryaவுக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதாங்க இன்னைக்கு எபிசோட். பெருசாக ஒன்றுமே போகல இந்த எபிசோட்லையுமே. இத்தனை நாள் நம்ம பார்க்காததுக்கு ரீசனுமே அதே தான், ரொம்ப போரிங்காக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு எபிசோடுமே ஒன் ஹார்க்கு மேலே போயிட்டு இருக்குது. அந்தளவுக்கு கண்டென்ட்டே இல்லவே இல்லைன்னு தான் சொல்லணும். பட் அவங்க ஏன் இவ்வளோ இழுத்துட்டு போகிறாங்கன்னு நமக்கு தெரியல. இன்றைக்குமே இந்த டாஸ்க்கை தவிர டாஸ்க்லையுமே ஒரு மாதிரி ரொம்ப இன்டென்ஸாக போய் பிபிலாம் ரைஸ் ஆனால் தான் மிச்சம். ரொம்ப வயலண்ட்டாக போயிட்டுருக்கு இந்த கேம் வர வர. வெயிட் பண்ணி பார்க்கலாம் விஜய் சேதுபதி இந்த வீக்கெண்ட் என்ன ரிப்ளை கொடுக்க போறாருன்னு. Stay tuned for more videos. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காமன் மேன். பாய்.